அன்புள்ள நேயர்களே வணக்கம். சமீபத்திலே ஒரு நண்பரிடத்திலே பேசி கொண்டிருந்த போது அவர் ஒரு கேள்வியை கேட்டார். ஏங்க விடாமல் பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்களே, பெருமாள் கோயிலுக்கு போனால் என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். நான் அவர் இடத்துல கேட்டேன், நீங்கள் அப்படி கேள்வி கேட்கக்கூடாதுங்க, இது கேள்வி தப்பு. என்ன கேள்வி தப்பான்னார். நான் சொன்னேன், கேள்வி தப்பு தான். பெருமாள் கோயிலுக்கு போனால் என்ன கிடைக்கும்னுட்டு நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, பெருமாள் கோயிலுக்கு போனால் என்ன கிடைக்காதுன்னுட்டு நீங்கள் கேட்கலான்னார். சரி அப்படியாவது வச்சுக்கோங்களேன், சொல்லுங்களேன்னார். என்ன கிடைக்காதுன்னா சொல்லவே முடியாது. கிடைக்காதது எதுவும் இல்லை என்பதுதான் நான் சொல்ல விரும்புகின்ற ஒரு பதில். கிடைக்காதது எதுவுமே கிடையாது. ஏனென்றால் வேதாந்த தேசிகர் ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்கிறார். இதை பாருங்க, நீங்கள் போய் கோயிலுக்கு போயிட்டு அந்த பெருமாளால் நீங்கள் விரும்புகிறத கொடுக்க முடியல அப்படின்னுட்டு சொன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கோயிலில் எந்த தேவதைகிட்ட போய் கேட்டாலும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த தேவதைகிட்ட போனாலும் அப்புறம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி அவர் கொடுக்க முடிவெடுத்துட்டார் வச்சுக்கிங்க, உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டாருன்னா ஆயிரம் பேர் தடுத்தாலும் கூட அது உங்களுக்கு கிடைக்காம போகாது. ஆயிரம் பேர் தடுத்தாலும் கிடைக்காம போகாது. அதனால் பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா பெருமாளே கிடைச்சிடுவாரே, பெருமாள் கிடைச்சா அப்புறம் வேற என்ன கிடைக்கணும்? கண்ணதாசன் ஆரம்பத்தில் வந்து பாட்டு எழுதும்போது அவருக்கு நூறுரூவா கிடைச்சது, இரநூறுவா கிடைச்சது, ஆயிரம் ரூபா கிடைச்சது. கடைசியில் சொன்னார், என்னுடைய தேவை அதிகமாகிட்டே போகுது, என்னுடைய தேவை நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது, எவ்வளோ பணம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொன்னார். எனக்கு இப்போ இருக்கிற செலவுகளுக்கும் எனக்கு இருக்கக்கூடிய ஆசைக்கும் அந்த நோட்டு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மிஷினே கிடைச்சா பரவாயில்லையேன்னார். இது வேடிக்கையாக அவர் சொன்னார். ஆனால் அந்த நோட்டு அடிக்கிற மிஷின் ஆட்டம் இந்த பெருமாளே கிடைச்சிட்டா அப்புறம் வேற என்ன வேண்டும்? பெருமாளே கிடைச்ச பிறகு வேற என்ன வேண்டும்? அது ஒரு இடத்துல சொல்கிறார், இந்த தேவர்களெல்லாம் பார்க்கடலை கடைஞ்சாங்க, பார்க்கடலை கடைஞ்ச உடனே அந்த அமுதம் கிடைச்சிட்டா அப்படியே வாழ்நாள் அதிகமான சாவா மருந்து மூவா மருந்து என்று சொல்கிறதுனால அதிக நாள் இருக்கலாம் அப்படின்னுட்டெல்லாம் நினச்சாங்க. அவங்களால இருக்க முடிஞ்சதா? அதுக்கப்புறம் எத்தனை சந்தர்ப்பத்தில் அசுரர்களால் அடிபட்டு தூரத்தில் போய் என்னென்னமோ விஷயங்களெல்லாம் நடந்து போச்சு. அவங்க என்ன கேட்டிருக்கணும்? பெருமாளை இல்லை கேட்டிருக்கணும். நீயே இருக்கும்போது எனக்கு எந்த குறையும் இல்லைன்னுட்டு இல்லை கேட்டிருக்கணும். அர்ஜுனன் என்ன பண்ணான்? அர்ஜுனன் மகாபாரதத்தில் வந்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னுட்டு கண்ணன் கேட்கும் பொழுது துரியோதனன் கேட்டான், நான் வேணுமா என் படைகள் வேணுமான்னார். அந்த புத்திசாலி படைகள் இருந்தால் போதும் ஜெயிச்சிடலான்னு நினச்சான். ஆனால் அர்ஜுனன் கேட்டான், எனக்கு படைகள் வேண்டியதில்லை, நீ இருந்தால் போதும், உன் துணை இருந்தால் போதும். எப்பா நான் போகிற சண்டை கூட போட மாட்டேன்ப்பா, நான் ஆயுதமெல்லாம் எடுக்க மாட்டேன்ப்பா, பரவாயில்லப்பா, நீ கூட இருந்தாலே போதும், நீ கூட இருந்தால் ஆயிரம் ஆயுதங்களுக்கு எனக்கு ஒரு பலம் கிடைத்து விடும், நீ கூட இருந்தால் போறேன்னார். ஆனால் ஜெயிச்சது யாரு?
ஜெயிச்சது யாரு? ஏழு அக்ரோணி சேனை இருக்கக்கூடிய பாண்டவர்கள் ஜெயித்தார்களா? பதினோரு அக்ரோணி சேனை இருக்கக்கூடிய கௌரவர்கள் ஜெயித்தார்களா? துரியோதனன் ஜெயித்தானா? என்றால் பகவான் கூட, பகவான் வந்து மாமகா பாண்டவா என்கிறான், என்னுடைய பாண்டவர்கள் என்கிறான், அபிமானிக்கிறான். தன்னுடைய அன்பர்களை எப்பொழுதும் விட்டு தராதவனாக இருக்கின்றான். அவன் ராமச்சந்திரமூர்த்தி சொல்றார் இல்லையா, இதை மாதிரி என் உயிரே விட்டாலும் விடுவேனே தவிர, நான் பரதனை விட்டாலும் விடுவேன், லட்சுமணனை விட்டாலும் விடுவேன், சீதையை விட்டாலும் விடுவேன், ஆனால் சொன்ன பிரதிஜையை வந்து நான் விடமாட்டேன். யாரு? அபயம் என்று யார் என்னிடத்திலே வந்தார்களோ அவர்களை நான் கைவிட மாட்டேன். அதுதான் நம்ம கோயிலில் போய் பண்ண போகிறோம். இப்போ பெருமாள் கோயிலுக்கு போய் என்ன கிடைக்கும்னா இது ஒரு கேள்வியா? பெருமாள் கோயிலுக்கு போனால் இம்மைக்கான நலன்கள் கிடைக்கும், இம்மைக்கான நலன்கள் கிடைக்கும். மறுமை வீட்டின்பம் என்று சொல்கிறோம். அதுதான் நம்மாழ்வார் சொல்றார், சரணமாகும் தனதால் அடைந்தார்க்கெல்லாம் நன்றாக வைத்திருந்து வாழ வைத்து பேரம் பேத்தி புள்ள ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் தந்து மறுமையிலே வைகுந்தம் அளிக்கும் பிரான். ராஜபோகமான வாழ்க்கை கிடைக்கும், தெளிவு இருக்கும் மனதில், வறுமை என்பது இருக்காது. ஏனென்றால் பெருமாள் யார் கூட இருக்கிறாரு? ஸ்ரீயப்பதியா இருக்கிறார். திருவாழ் மார்பன், திருவாழ் மார்பன் இமை பிரிதும் பிரியாத அந்த பிராட்டி கூடவே இருக்கிறார். அவ ஐஸ்வர்யங்களுக்கெல்லாம் அதிபதி, குபேரனுக்கே செல்வத்தை தந்த சீமாட்டி. அந்த சீமாட்டி இருக்கின்ற பொழுது நமக்கு வறுமை என்பது கொஞ்சமாவது வருமா? வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அடுத்தது அவன் சங்கு சக்கர கதாதாரியா அஞ்சு ஆயுதங்களோட இருக்கிறான், பஞ்சு ஆயுதங்களோட இருக்கிறான். அப்ப நமக்கு பகை என்னட்டு இருக்குமா? ஏனென்றால் பகை கொண்ட இரண்டையும் ஒன்றாக்குபவன். பகை யார் யாருக்கு பகை? கருடனுக்கு பாம்பு கண்டா பிடிக்காது, பாம்புக்கு கருடனை கண்டா பிடிக்காது. அந்த கருடனை வாகனமாக வச்சுக்கிட்டார், பாம்பை படுக்கையாக வச்சுக்கிட்டார். சேராச்சேர்த்தியையும் சேர்த்து வைப்பவன்னுட்டு பெருமாளுக்கு பேர். எப்படி? சேராச்சேர்த்தியையும் சேர்த்து வைப்பவன். அப்போ நமக்கு பகை எப்படி இருக்கும்? பகை எங்கே இருந்து கிளம்புது? உள்ளத்திலிருந்து தான் பகை கிளம்புது. ஆக உள்ளம் தூய்மையானால் பகை அங்கே இருக்காது. அத்வேஷம் அப்படின்னு சொல்றான். துவேஷம் இல்லாத தன்மை பகவத்கீதையில பகவான் சொல்றான் இல்லையா, துவேஷமா இல் துவேஷமே இல்லாத தன்மையை தருவேனுங்கிறான். அப்புறம் நோய் இருக்குமா? இருக்காது. ஏனென்றால் அவன் மருத்துவன். வைத்திய நாராயண அருகி அப்படின்னுட்டு பழமொழி இருக்கு. வீர என்ன அவருக்கு பேரு, என்ன பேரு? அவன் மருத்துவனாக நின்றக்கூடியவன். அவன் மருத்துவனாக நின்ற மாமணி வண்ணன்னுட்டு பெரியாழ்வார் சொல்றார். அப்புறம் எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், தனம் கிடைக்கும், தானியம் கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி அஷ்டலட்சுமி, எட்டு வகையான செல்வங்களும் இடைவிடாது கிடக்கும். அது மட்டும் இல்லை, சகல வித்தைகளும் கிடைக்கும். ஞானம் என்பது கிடைக்கும். வித்தைனாலே ஞானம் என்றுதான் பேரு. கற்றிலேன் கலைகள் அப்படின்னுட்டு ஆழ்வார் சொல்றார் இல்லையா. கலை என்பது எது பரமாத்மாவை காட்டுகின்றதோ அந்த உபனிஷத் தான் கலை. எது பிரம்மத்தை காட்டுகின்றதோ அதுதான் கலை. அப்புறம் சகல வித்தைகளும் கல்லாமல் பாகப்படும். அவனுக்கு தோல்வி என்பது இருக்குமா என்ன? இருக்கவே இருக்காது. கூட தான் பெருமாள் இருக்கிறாரே.
தொட்டதெல்லாம் வெற்றி அடையும். இதை யாரு சொல்றாரு? திருமங்கையாழ்வார் நேரா வர்றார். நடுநாட்டு திருத்தலத்தில் ஒன்று திருவகீந்திரபுரம் என்னட்டு பேர். திருவகீந்திரபுரம் என்னட்டு கருட நதி கரையிலே இருக்கக்கூடிய தலம். ரெண்டு தலங்கள் இருக்கு. ஒன்று திருக்கோவலூர், இன்னொன்று திருவகீந்திரபுரம். அந்த திருவகீந்திரபுரம் கடலூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தலம். ஒரு சின்ன மலை இருக்கும். ஹயக்ரீவர் சன்னதி அந்த இடத்துல இருக்குது. அங்கே தான் வேதாந்த தேசிகனுக்கு ஞானத்தை எல்லாம் பெருமாள் தந்தார் அப்படின்னுட்டு இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு தலம். அந்த தலம் மாதிரி ஒரு அழகான தலம். அப்படியே கோயிலுக்கு உள்ளே போயிட்டோம்னாலே அந்த நதி இருக்கும் அதனுடைய பின் வாசல்லையே. ரொம்ப பிரமாதமாக பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருவார். அவரை திருமங்கை ஆழ்வார் பாடுறார். மூவராகிய ஒருவனை மூவுலகம் உண்டு உமிழ்ந்து அளந்தானை. மூவராகிய ஒருவனை, அவன்தான் மூன்று தெய்வங்களாகவும் இருக்கின்றான். எல்லாம் ஒன்று, அவனுடைய அங்கங்களாகத்தான் மற்ற தேவதைகள் எல்லாம் இருக்கின்றன. அவன் ஒருவன், ஏகோகவை நாராயணா அப்படிங்கிற மாதிரி அவன் ஒருவனே. அவன் என்ன பண்ணான்? பிரளய காலத்தில் மூவுலகம் உண்டு, எல்லா உலகங்களையும் தன்னுடைய வயிற்றுக்குள்ளே உண்டு சாப்பிட்டான்னுட்டு அர்த்தம். அப்புறம் சாப்பிட்டு உள்ளே வச்சிருக்க முடியுமா? மறுபடியும் படைக்கணும் இல்லையா? அப்போ உள்ளே வச்சுக்க, பாக்கெட்டில் வச்ச பணத்தை எடுத்து வெளியில் வைக்கிற மாதிரி உள்ளே இருந்த உலகங்களை எல்லாம் உமிழ்ந்தான். அது மட்டும் இல்லை, இது ஏன் இடம்தான்னுட்டு அளந்தான் திருவிக்ரம அவதாரத்தில். தேவர் தானவர் சென்று சென்று இறைஞ்ச, தனித்தனியாக போனாலும் சரி ஒன்னா போனாலும் சரி அவனிடத்துல போய் வேண்ட, தன் தன்னன்னா குளிர்ச்சியான சோலைகள் நிறைந்த கருட நதி பக்கத்தில் ஓடுது, இந்த பக்கம் தென்பெண்ணை ஓடுது, அற்புதமான இடம் இல்லையா? திருவயிந்திரபுரத்து மேவு சோதியை, அந்த இடத்துல பின்னானார் வணங்கும் சோதியாக வந்து பகவான் இருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த பகவானை வேல் வலவன் கலிகன்றி, கையில வேலை வைத்து கொண்டிருக்கக்கூடிய கலிகன்றி, கலியை கன்றச் செய்கின்ற பரகாலன் என்று சொல்லப்படுகின்ற அந்த திருமங்கை ஆழ்வார் விரித்து உரைத்த பாவு தண்டமிழ் பத்தும், பத்து பாட்டு அந்த திவ்யதேசத்துக்கு பாடியிருக்கிறார். அந்த பத்து பாட்டில் ஒரு பாட்டு பாடினாலும், பத்து பாடணும் பாடணும், ஒரு பாட்டு பாடினாலும் பாவங்கள் பயிலாவேங்கிறார். ரொம்ப அற்புதமான வார்த்தை. பயிலாதேன்னா அந்த பாவங்களெல்லாம் வந்து நம்ம கிட்ட சேர்ந்துக்குமா. பயிலுதலைன்னா தேர்ச்சி அடைதல், பழகுதல், தங்குதல், நிகழ்தல், உறவு கொள்ளுதல். இவங்கிட்ட உறவு வச்சுக்கலாமா என்னட்டு பாவம்லாம் நினைக்குமா? ஏன்னா நம்ம தான் தயாராக இருக்கிறோம் இல்லையா? நல்லதுக்கு நம்ம நினைக்கிறது கிடையாது. பாவம் வந்தால் உடனே என்ன பண்ணுறோம்? ஏன்னா பாவ செயல்கள் ரொம்ப எளிதாக கவரும், அது நம்மக்கிட்ட ரொம்ப எளிதாக தொடர்பு கொண்டு போகும். ஊடாடுதல் அர்த்தம் பயிலுதல்னா. அப்படி எதுவும் கிட்டக்க வராதான். டே இவன்கிட்ட வச்சுக்க கூடாது, இவன் பகவானுக்கு வேண்டியவனாக இருக்கிறான், அதனால் பாவங்கள் அவன் கிட்டையே போவாதான். பாவங்கள் பயிலாவே போய் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நட்பாக இருந்துக்கலாம், பழகலான்னுட்டெல்லாம் நினச்சிக்கிட்டு கிட்டக்க வராது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு கோயிலுக்கு போனால் பாவங்கள் நிற்காத போது நமக்கு கஷ்டங்கள் எப்படி நிற்கும்? அதனால தான் பெருமாள் கோயிலுக்கு போனால் பாவங்கள் நிற்காது, பாவங்கள் நிற்காததால் கஷ்டங்களும் நிற்காது, கஷ்டங்களும் வராது. ரொம்ப அற்புதமான விஷயம் இல்லையா? இந்த திருவேந்திரபுரத்து பெருமாளை நாம் நினைத்து கொள்வோம், நமக்கு எந்த துன்பங்களும் வராது.